சென்னை மாகாணத்திலிருந்து இன்றை இன்று வரைக்கும் உள்ள முதலமைச்சர்களோட பட்டியல். சுப்பராயலு ரெட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும். பனகல் ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பி சுப்பராயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பி முனுசாமி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும். பொப்பிலி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும். பிடி ராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. பொப்பிலி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு. கர்மா வெங்கட ரெட்டி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ராஜகோபாலாச்சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஜனாதிபதி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஆறு வரைக்கும். தெங்குட்டுரி பிரகாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓ பி ராமசாமி ரெட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். பி எஸ் குமாரசாமி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். சி ராஜகோபாலாச்சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கு காமராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. கண்டினியூவாக மூணு டைம் வந்து அவர் தான் வந்து முதல்வராக இருந்திருப்பார். எம் பக்தவத்சலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும். சி என் அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும். We are Nedunchezhiyan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மு கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும். ஜனாதிபதி ஆட்சி மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும். எம்ஜி ராமச்சந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும். அதுக்கடுத்து we are Nedunchezhiyan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும். ஜானகி ராமச்சந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, மறுபடியும் ஜனாதிபதி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும். கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, மறுபடியும் ஜனாதிபதி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். ஜே ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. மு கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று. ஜே ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்று. ஓ பன்னீர்செல்வம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். ஜே ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். மு கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஜே ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓ பன்னீர்செல்வம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஜே ஜெயலலிதா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும். ஓ பன்னீர்செல்வம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. எடப்பாடி கே பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மு க ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும்.